சட்டம் ஒழுங்கு தொடர்பாக சென்னை தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் ஆய்வானது நடைபெற்று வருகிறது விவரங்களை செய்தியாளர் தாய் மாணவன் வழங்கிக்கலாம் தாய் மாணவன் இந்த ஆய்வு தொடர்பான முழு முழுவரங்களை பதிவு பண்ணுங்கள் தமிழகத்துல சட்டம் ஒழுங்கின் தற்போதைய நிலவரம் குறித்து தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனையில ஈடுபட்டு வருகிறார் தலைமைச் செயலகத்தில் நடைபெற்று வரக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்தில் மாநிலத்துடைய சட்டம் ஒழுங்கின் நிலை குறித்து முதலமைச்சர் தலைமையில நடைபெறக்கூடிய ஆலோசனை கூட்டத்தில் பல்வேறு விஷயங்கள் விவாதிக்கப்பட்டு வருவதாக வெளியிடப்பட்டிருக்கிறது குறிப்பா இந்த கூட்டத்தில் தலைமைச் செயலாளர் முருகானந்தம் உள்துறை செயலாளர் சட்டம் ஒழுங்கு டிஜிபி கூடுதல் டிஜிபி அதேபோல் சென்னை காவல் ஆணையர் என உயரதிகாரிகள் கலந்து குறிப்பாக சிவகங்கை மாவட்டம் திருபுவம் காவல் நிலையத்தில் விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட அஜித் குமார் என்ற இளைஞர் விவகாரத்தை எதிர்கட்சிகள் தொடர்ச்சியாக விமர்சனம் மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில் இது தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விவாதித்து வருகிறார் அது மட்டும் இல்லாம மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை கவனமாக கண்காணிக்க வேண்டிய தொடர்ந்து காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள்